எல்லோருக்கும் காலை வணக்கம் மனமார்ந்த நன்றி முதல்ல வந்ததுக்கு எப்பும் ரொம்ப நாள் ஆயிடுது ஏன் ரிலீஸ்க்கு தான் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுது இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறது வந்து இன்னொரு சந்தோஷம் விழா நாயகனுக்கு முதல்ல ஆரம்பிச்சிடலாம் கோவிந்த வாசந்தா நான் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன் கேரளாவில் அங்கே வந்து ஒரு ஸ்டேஜ் ஃபங்க்ஷனில் தான் முதல் முதல் மீட் பண்ணோம் அப்போ அடி பேசிக்கிற கூட வந்து நேரம் கிடையாது அது ஒரு ஃபேன் கிளப்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஃபங்க்ஷன் அதில் தான் அறிமுச்சு பட் அவரோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்திருக்கோம் ஸோ அந்த ஃபங்க்ஷன் போகிறோங்கிறதும் ஒரு ஒரு சின்ன ஒரு அட்ராக்ஷன் இருந்தது எனக்கு இவ்வளோ தெளிவாக பேசினதும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணாது உங்களை வந்து சந்தோஷப்படுத்தாது பட் இட் இல் டிஸ்டர்ப் யூ அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்ப அழுத்தமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருந்துச்சு எனக்கு எப்படின்னா வந்து வந்து உட்காந்த உடனே ஒரு டூ மினிட்ஸில் ஒருத்தர் சொன்னார் சார் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் சார் நான் வந்து காக்க காக்க படம் போது நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் சொன்னாப்ல ஓ அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் யோசிச்சு யோசிக்க வச்சுட்டு இருந்தாரு ஓ நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்மலாம் சீனியர் ஆகிட்டு இருக்கோமா மற்றவங்களாம் வந்து ஜூனியராக இருக்காங்களா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்க வச்சார் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் என்ன நான் என்னென்ன பண்ணியிருக்கணும் அதெல்லாமே வந்து சுற்றி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் தான் டைரக்டர் கேமராமேன் அண்ட் மியூசிக் டைரக்டர் எல்லாமே தான் வந்து எங்களை இயக்கியிருக்காங்க எங்களை சில விஷயங்கள் பண்ண வச்சிருக்காங்க எங்களுக்கு இந்த அடையாளம் வாட் எவர் இமேஜ் வி ஹேவ் இதெல்லாமே அந்த டெக்னீஷியன்ஸ் கொடுத்தது தான் அப்படி பார்க்கும்போது வந்து அவங்களோட வேலையில் போய் நான் தலையிடணும் நான் வந்து குறுக்கு கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு நான் இன்னும் பக்குவப்படுத்திக்கலன்னு நினைக்கிறேன் நான் என்ன அது வேண்டானோன்னு தோணுது அவங்களோட அவங்க மேலே இருக்கிற மதிப்பினாலே வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு கோ இன் சைட் அண்ட் கிரிட்டிசைஸ் அண்ட் ஆஸ்க் டூ மெனி கொஷன்ஸ் அண்ட் சே இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஓப்பனவே சொல்லலாம் நான் என்ன அந்த மாதிரி நான் என்ன வளர்த்திக்கல அப்படின்னு கூட நான் சொல்லலாம் பட்டு எப்பவுமே ரசிக்க பிடிக்கும் நல்ல விஷயங்கள் வந்து கூட நிற்க பிடிக்கும் அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச என்னோட தகுதியில் நான் இருக்கிற இடத்துல இருந்துட்டு நான் எப்படி அவங்கள வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அது சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் அப்படி பார்க்கும்போது கோவிந்த் வசந்த வந்து முன்னாடியே ஈவன் பிஃபோர் நைன்டி சிக்ஸ் ஒண்டர்ஃபுல் ஃபில்ம் ஒண்டர்ஃபுல் போக் அதுக்கு முன்னாடியே அசோசியேட் பண்ணது வந்து எங்களுக்கு வந்து ஒரு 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 பெரிய ஒரு வாய்ப்பாக நாங்கள் பார்த்தோம் அதே அசோசியேட் வித் கோவிந்த் இது வந்து முதல் அசோசியேஷன் கிடையாது இதுக்கப்புறமா இன்னும் நிறையா சோ மெனி திங்ஸ் ஆர் ஆல்ரெடி ரோலிங் நான் அதை பற்றி இப்போ பேச வேண்டாம்னு பார்க்குறேன் டைரெக்ட்லி இன்டைரெக்ட்லி வி ஆர் டூயிங் லாட் ஆஃப் லாட் ஆஃப் ஒர்க் டுகெதர் டூ டியில் கோவிந்த் வஸ்தா முதல் முதல் பாடியிருக்காரு ரெண்டு பாட்டு பாடியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு சூப்பர் த்ரில்ல வெரி வெரி ப்ரௌடு தட் இஸ் சங் அவரோட வாய்ஸில் பாடின பாடல்கள் எங் இந்த டூ டி கம்பெனியில் வந்து பதிவாகுது அப்படிங்கறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மன ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது விஜய் விஜய் பத்தி சொல்லி ஆகணும் ராஜா பற்றியும் சொல்லி ஆகணும் இப்போ இப்ப மேடையில் எல்லாருமே வந்து அவ்வளோ அழகா டூடி பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து ஆமாம்ல டூடியில் வந்து இவனு கணக்கெலாம் போட்டேன் டூடி ப்ரொடக்ஷன் நம்பர் லெவனா டுவெல்வா தேர்ட்டினா இன்னும் இவ்வளோ படங்கள் பண்ணிகிட்டு இருக்கோமா நம்ம இவ்வளோ படங்கள் ஒர்க் போயிட்டுருக்கேன் அப்படின்ட்டு இப்போதானே ஆரம்பித்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருந்தது பட் பிகாஸ் ஆஃப் ராஜா லோட் ஆஃப் ரெஸ்பெக்ட் அண்ட் லார்ட் ஆஃப் லவ் ஃபார் டூ டூடினா வந்து ராஜானால தான் ஸோ நான் வந்து ஐ ஐ ஸ்டில் திங்க் ஆம் அன் இன்ட்ரோவர்ட் ரடி ராான பேசிடிருக்கும்போது வந்து விஜயம் அப்படிதான்ப்பா தான்ப்பா இன்ட்ரோ விட் நிறைய வெளிப்படுத்திக்க மாட்டாப்பில் நிறைய வெளியில் சொல்ல மாட்டாப்புல உள்ள மனசில் என்ன இருக்குது அப்படிங்கறத வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டாப்புல வி ஹவ் டு அண்டர்ஸ்டாண்ட் வி ஹேவ் டு டூ அது அப்படிதான் தள்ளி நின்று தான் பண்ணுவாப்ல பட் உள்ள எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாப்ல ஒரு அறிமுகம் கிடச்சது விஜய் கூட வந்து மீட் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமா தான் ஆக்சுவலாக நான் உறியடியே பார்த்தேன் அந்த சந்திப்பில் வந்து திடீர்ட்டு நானும் ராஜாவும் எப்படி பழகியிருக்கோம் எப்படி பேசியிருக்கோம் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசுவோமா அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முதல் சந்திப்புலேயே வந்து எங்களால் பேச முடிஞ்சது பகிர்ந்துக்க முடிஞ்சது உணர முடிஞ்சது கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது தான் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன் ஒருத்தர் வந்து இவ்வளோ உண்மையா இருக்க முடியுமா சினிமாவுக்கு வந்து இவ்வளோ ட்ரூவா ஃபேக்காக இல்லாம உண்மையா இருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து அந்த கான்வர்சேஷன்ல அந்த தான் படிச்சு அவரோட சாக்ரிஃபைஸ் விட்டு கொடுக்கற விஷயம் ஒரு விஷயத்த எவ்வளோ உண்மையா எவ்வளோ உள்ள போய் பண்ண முடியும் இது என்ன இவ்வளோ தீவிரமா ஒருத்தர் வந்து பண்ண முடியுமா ஃபேமிலியை விட்டு இருக்கிறது குழந்தைய விட்டு இருக்கிறது காத்துட்டு இருக்கிறது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அது எவ்வளோ உண்மையா இன்னும் உள்ள போய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றான் அந்த பேச்சாகட்டும் ஆரம்பித்த இடமாகட்டும் எப்படி பார்த்தாலும் வந்து தெரிஞ்சவங்க இருந்திருக்காங்க வரல எங்கள் அப்பா வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தது கிடையாது ஒரு டைரக்டர் மீட் பண்ணது கிடையாது ஒரு ப்ரொடியூசர் மீட் பண்ணது கிடையாது யார்ட்டையும் போய் சான்ஸ் கேட்டது கிடையாது கதை கேட்டது கிடையாது பட் இருந்தாலும் வேணும் போ எது சொன்னாலும் வந்து வந்து நான் ஒரு நடிகரோட பையன் அப்படிங்கறது வந்து ஒரு அடையாளம் இருக்கு பட் எதுவுமே இல்லாம ஒருத்தர் வந்து உரியடின்னு ஒரு படம் பண்ணிருக்காருன்னா அது எல்லாத்தையுமே ஆச்சரியப்படுத்துச்சு இப்போ அபிஷேக் ஒரு வெறும் இன்விடேஷன் தான் கொடுக்க வந்தாப்ல அபிஷேக் பட் உரியடி டுவா நான் வந்து காம்பேர் பண்றேன் அப்படின்ட்டு வாலன்ட்ரியா வந்தாப்புல பிகாஸ் ஆஃப் லவ் பிகாஸ் ஆஃப் உரியடி பிகாஸ் ஆஃப் விஜய் இசை நான் வந்து நான் பண்றேன் ஸ்டேஜ் நான் வந்து நான் நான் கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன்னு சொன்னாப்ல அப்படிதான் வந்து இப்போ டாக்டர் சொன்னார் இல்லையா நீங்கள்லாம் இந்த டாக்டர்ஸ் எல்லாமே வந்து அப்படிதான் யாரு யார் பின்னாடிலாம் பார்க்காம வந்து என்ன பண்ணியிருக்கிறாரோ ஒரு இது சினிமா தான் இது ஸ்கிரீன் தான் பட் இந்த ஸ்கிரீன் வழியா வந்து ஒரு நெஜம் வெளிப்பட்டுச்சு ஒரு உண்மை வெளிப்பட்டுச்சு மேக் பிலிஃப் இல்லாமல் வந்து அங்கே ஒரு உண்மையான விஷயம் நிஜமான விஷயம் வந்து நம்ம கண் முன்னாடி நடந்துட்டு இருக்கு அப்படி தான் அவங்கெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதோட ஆயுள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி அப்படிதான் வந்து அப்படிதான் ஒரு படத்தை பண்ணியிருக்காரு எதுவுமே ஃபேக் ஆகாம எது பண்ணாலும் எது பேசினாலும் எப்படி நடந்துகிட்டாலும் எதை காமிச்சாலும் எல்லாமே உண்மையாக இருந்துச்சு உரிய அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்லி இட் இட் க்ரோஸ் இன் எவ்ரிபடி ஐ ஸ்டில் ரிமெம்பர் பிஹைண்ட் உட் வந்து ஒரு டைரக்டா போஸ்ட் பண்ணியிருந்தாங்க நாங்கள் வந்து அந்த படத்தை ப்ரொமோட் பண்றோம் அப்படின்ட்டு அந்த மாதிரிதான் நான் வந்து ஒரு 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 நிறுவனத்தை சொல்றேன் அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து விண்ட் டு ஓன் உரியடி அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது வந்து மேபி அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி லேட்டாக இருந்துக்கலாம் பட் உரியடி டூனு ஒரு படம் ஏன் வரல உரிய அடி மீன் விஜயோட அடுத்த படைப்பு ஏன் வரல அப்படிங்கிற வந்து கேள்விகள் என ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு உரியடி ஆரம்பித்து உரியடி டூக்கு வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு உரியடிங்கிற இவ்வளோ பெரிய பேனரில் சின்னதாக டுடியும் சின்னதாக சூர்யாவும் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐ ஆம் வெரி வெரி ஹாப்பி டு பி எ பார்ட் ஆஃப் எங்களுக்கு கூட நிற்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி தான் நான் பார்க்குறேன் உங்களோட படைப்புகள் வந்து டுடி மூலமாக வர்றது வந்து எங்களுக்கு தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன் விஜய்னா வந்து விஜயோட என்டையர் டீம் அதில் இருக்கிற அத்தனை பேர்தோட கிராஃப்ட்டும் வந்து அலாதி மரியாதை இருக்குது பெரிய மரியாதை இருக்குது ஸோ இந்த ஃபில்ம் வந்து நிச்சயமாக என்டர்டெயின் பண்ணாது நிஜமாக டிஸ்டர்ப் பண்ணும் உங்களை யோசிக்க வைக்கும் எப்போம் போல் நியாயமான தீர்ப்பை கொடுங்க ஒரு அடி டூக்கு தேங்க் யூ தேங்க் யூ சோனி மியூசிக் ஆல்சோ ஃபார் ஆல் த லெவன் சப்போர்ட் சக்தி உங்களுக்குலாம் தனியாக தேங்க்ஸ் பண்ணுவோம் சக்தி தமிழ் கரெக்டாக பேச வராது ஸோ ஜென்ரலாக சொல்கிறது தான் மன்னிப்பு ஃபஸ்ட்லி ஃபர்ஸ்ட்டில் ஒரு அடி டூவில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பிகாஸ் விஜய் என்ன ஃபோன் பண்ணும்போது நைன்டி சிக்ஸ் வந்து நான் கம்போஸிங் ஸ்டார்ட் கூட பண்ணல ஸோ ஹீ கமிட்டட் வே பிஃபோர் நைன்டி சிக்ஸ் ஹீ ட்ரஸ்டட் மீ பிஃபோர் நைன்டி சிக்ஸ் இட் இஸ் அது வந்து எனக்கு அது ஒரு அங்கீகாரம் பிகாஸ் விஜய் இஸ் ஒன் ஆஃப் த வெரி வெரி ஃபியூ ஜெனுவின் ஹியூமன் பீங்ஸ் ஐ ஹவ் எவர் மெட் பிகாஸ் ஹீ ஓண்ட் ஃபேக் ஹீ கே நாட் ஃபேக் அது ஒரு ஸ்பெஷல் ஜீன் அதுக்கப்புறம் டூ டி என்டர்டெயின்மெண்ட் ட்ரஸ்ட் ஃபேக்டர் என்றது வந்து அதோட கரெக்டான உதாரணம் பிகாஸ் ராஜா சார் வந்து ஐ திங்க் எல்லா பாட்டுமே முடிச்சதுக்கப்புறம் அப்புறமும் பாட்டு மிக்ஸிங் அந்த அந்த ஸ்டேஜில் மட்டுந்தான் பாட்டே இது வரைக்கும் எனக்கு கூட மெசேஜ் பண்ணல பாட்டு எப்படி வந்திருக்கு அதுவும் எல்லாமே ட்ரஸ்ட் பண்ணி பா படம் முடிச்சு எடிட்டிங் முடிச்சு ஆர் ஆர் முடிச்சு அதுக்கப்புறம் தான் படமும் பார்க்குறேன் ஒரு சிங்கிள் சீன் கூட பார்க்கல பிகாஸ் ஹீ ட்ரஸ்டட் த ஹோல் க்ரூ அண்ட் அபவுட் உடி உடி டூ வில் நாட் சாட்டிஸ்ஃபை யூ ஃபார் ஷோர் பிகாஸ் அது ஒரு ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு எடுக்கப்பட்ட ஒரு படம் இல்லை இட் வில் டிஸ்டர்ப் யூ ஃபார் டேஸ் யூ வில் நாட் ஸ்லீப் ப்ராப்பர்லி ஃபார் டேஸ் பிகாஸ் தட் இஸ் வாட் திஸ் ஃபிலிம் இஸ் மென்ட் டு பி திஸ் ஃபிலிம் ஹேஸ் டு பி மேட் அண்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜயனால் மட்டும்தான் இது பண்ண முடியும் தேங்க் யூ ஃபார் எவ்ரி திங் தேங்க் யூ ஃபார் கமிங் இது வரைக்கும் டூரன் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க kia இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க